எங்கள் வீட்டில் என் பசங்களுக்கோ இல்லை எங்கள் ஹஸ்பண்டுக்கோ சளி பிடிச்சதுன்னா டக்குன்னு இந்த குழம்பு தாங்க செய்வேன். மிளகு, சீரகம், அப்புறம் கடுகு, அப்புறம் திப்பிலி, வால்மிளகு, சுக்கு போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி இதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். பூண்டு வந்து நல்லா 2 பூண்டு நல்லா உரிச்சு வச்சிருக்கேன், நாட்டு பூண்டு தான். அது லைட்டாக பரட்டி எடுத்தால் போதும். இது மிக்சி ஜாரியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன், கடுகு ஆட் பண்ணியிருக்கேன், வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இடித்து வச்சிருக்க பூண்டையும் ஆட் பண்ணி நல்லா மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும், நான் பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இதை நல்லா வதக்கிட்டு தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய் பொடி 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கலாம். மிளகு போட்டிருக்கனால கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். புளிக்கரைசல் ஆட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து தேவையான அளவுக்கு கரைச்சிட்டு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்ச உடனே இந்த மாதிரி தாங்க இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுட சுட சாத்துக்கு போட்டு சாப்பிடும்போது மூக்குலையும் வாயிலும் தண்ணியே ஊற்றுங்க, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.